இந்த லைக்கா என்கிற ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் தற்போது திரைப்படங்களிலே மிகப்பெரிய அளவிலே முதலீடு செய்து கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதில் யாரும் தடுக்கக்கூடாது என்கிற ஒரு உயர்நீதிமன்றத்தின் ஒரு தீர்ப்பை பெற்ற காரணத்தினால் தொடர்ந்து அதனுடைய நடவடிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அமைதி காத்து வந்தோம். ஆனால் லண்டனிலிருந்து பிழைக்க வந்த ஒரு நிறுவனம் இங்கிருக்கின்ற தமிழர் தலைவர்களையும் தமிழக அரசியல் கட்சிகளை தலைவர்களையும் கொச்சைப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற மோசமான வார்த்தைகளை கொண்ட அறிக்கைகளை கடந்த காலங்களில் வெளியிட்டிருக்கிறது. அதற்கு உடனடியாக நாங்கள் எதிர்வினை ஆற்றினால் தற்போது திரு ஐயாக்கன் அவர்கள் தலைமையில் விவசாயிகள் நடத்தி வருகிற இந்த மாபெரும் போராட்டம் பின்னுக்கு தள்ளப்படும். சினிமா கதாநாயகர்களை நோக்கி எங்கள் போராட்டம் தொடர்கின்ற போது, சினிமா கம்பெனிகளை எதிர்த்து எங்கள் போராட்டம் தொடர்கின்ற போது அது மடைமாற்றம் செய்யப்படும் என்கிற காரணத்தினால் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் அமைப்புகளும் அமைதி காக்கிறோம். உடனடியாக லைக்கா நிறுவனம் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களை பற்றி சொன்ன அந்த வார்த்தையை அவர்கள் திரும்ப பெற வேண்டும். குறிப்பாக வேல்முருகன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற வார்த்தையும், 10 கோடி ரூபாய் வேல்முருகன் லைக்கா நிறுவனத்திற்கு நட்டஈடு தர வேண்டும் என்கிற வழக்கறிஞர் நோட்டீஸையும் அவர்கள் திரும்ப பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களிடத்தில் ரஜினிக்கு வேண்டுகோள் வைத்த அரசியல் கட்சி தலைவர்களிடத்தில் அவர்கள் தங்களுடைய வருத்தத்தை பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் லைக்கா தமிழ்நாட்டில் எங்கு அலுவலகம் போட்டு அது தன்னுடைய படப்பிடிப்பு பணிகளை தொடங்கினாலும் அதே நீதிமன்றத்தின் மூலமாக அதை தடுப்பதற்கும் இது போன்ற அவதூறான தவறான செய்திகளை ஊடகத்துக்கு பரப்புவதற்கும் அவர்கள் மீது ஊறிய மானநட்ட வழக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் அமைப்புகளும் தொடர்வோம் என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, அவர் ஊடகத்தில் தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு எந்த நோட்டீஸும் அவர் கொடுக்கல. அதே மாதிரி தான் நான் இப்போ உங்கள் ஊடகத்து மூலமாக சொல்கிறேன். இது வரைக்கும் அவ்வளோ வீராப்பு பேசுகிற லைக்கா இன்னும் எனக்கு நோட்டீஸே சர்வே பண்ணலை. வெளியிலேயே ஊரை ஏமாற்றி வெளியிலேயே ஊடகத்தின் வாயிலாகவே ஒரு மிரட்டுகின்ற ஒரு பாணியை செய்திருக்கிறது. கடந்த காலத்தில் ராஜபக்சருடைய நெருங்கிய ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கும் அவருடைய மகன், அண்ணன் மகன், குடும்ப உறவுகளுக்கும் லைக்காவுக்கும் என்ன தொடர்பு என்பதை பட்டவர்த்தனமாக இதே மேடையிலே நான் அதை வெளிக்காட்டியிருக்கிறேன். லைக்கா என்கிற பெயரோடு நாங்கள் இங்கு படம் எடுக்க மாட்டோம், அதை திரும்ப பெற்றுக் கொள்கிறோம், அந்த லைக்கா என்கிற பெயரை நீக்கிக் கொள்கிறோம் என்று அந்த நிறுவனமே எமக்கு ஆதாரப்பூர்வமாக கடிதம் தந்திருக்கிறது. அப்படி கடிதம் தந்துவிட்டு இப்போது வீரவசனம் பேசுவது யாருடைய தூண்டுதலால், யாருடைய துணையோடு என்பதையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்காலத்தில் அதை சந்திக்கும். லைக்கா நிறுவனம் எனக்கு எனக்கு அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகிற நோட்டீஸ் இதுவரையில் என் கைகளுக்கு வரவில்லை. லைக்கா நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் தலைமையிடம் உடனடியாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். திரு ரஜினிகாந்த் அவருடைய பயணம் குறித்து லைக்கா நிறுவனம் தமிழர் தலைவர்களை கொச்சைப்படுத்தியிருப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர்கள் எப்படி நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு பெற்றிருக்கிறார்களோ அதுபோன்று தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் இனத்திற்கு எதிராக செய்கின்ற லைக்கா நிறுவனம் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி நாங்களும் நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.